வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எழுபத்தி எட்டாயிரம் எழுபத்தி ஒன்பதாயிரம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு சவரன் தங்கத்தை நகையாக வாங்க முடியும் அப்படிங்கிற நிலைமை இப்போ நீடிக்குது. இந்த நிலைமை ஏன், மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்தாயிரக்கு வெள்ள ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பத்தாயிரமாக காணப்படுது. நான்கே நாட்களில் எட்டாயிரம் விலை உயர்ந்து காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு ரெண்டாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் அதிகபட்சமாக சரியாக வாய்ப்புகள் இருக்க வேலை. இருபத்தி நான்குக்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூற்றி அறுபத்தி ஏழாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்துலேருந்து எழுபத்தி ஓராயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்க வரல. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபதாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராம் எழுபதாயிரத்தி நூற்றி அறுபதாக காணப்படவில்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்க நகைக்கடையில் நகையாக வாங்குறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வரும். அதே போல் செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்த்தா நம்மளுக்கு ஒரு சவரன் நகையாக வாங்கினா எழுபத்தி எட்டாயிரத்துலேருந்து எழுபத்தி ஒன்பதாயிரம் தேவைப்படும். இது வரவிருக்கும் வாரத்தில் எழுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து அறுபத்தி எட்டாயிரம் வரைக்கும் இருக்க வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம்.